எல்லோருக்கும் விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி சாயங்காலம் 3:30யோட சதுர்த்தி விரதம் முடியுது. அதனால் நம்ம காலையிலே ஹரிபரியாக நம்ம கொண்டாடிடணும் அப்படின்றதுக்காக அவல், சுண்டல், கொழுக்கட்டைன்னு எல்லாத்தையுமே ரெடி பண்ணிட்டோம். சாமி ரூமில் இருக்கிற எல்லா பிள்ளையாரையுமே இறக்கிட்டோங்க. அதில் தான் ஸ்படிக பிள்ளையார் ஒருத்தர், வெள்ளி பிள்ளையார், பொம்மை பிள்ளையார் எல்லாரையுமே இறக்கிட்டு அதில் எல்லாருக்குமே நல்ல பவர்ஃபுல்லான வெள்ளை எருக்கை வந்து போட்டோம். வேணா வெள்ளை எருக்கு எந்த பூ போட்டாலுமே இந்த வெள்ளை எருக்கு ஒரு பூ போட்டால் போதும். அது இன்றைக்கி சதுர்த்தி அன்னைக்கு ரொம்பவும் சிறப்பாக இருக்கும். அதுமாதிரி அருகம்புல்லையும் தலையில் அவரை வந்து சுற்றி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம். அருகம்புல் என்ன தான் நம்ம வெள்ளி ஸ்படிகம் பொம்மைன்னு பிள்ளையார்கள் வாங்கி வச்சாலுமே ஒரு மஞ்சளில் ஒரு பிள்ளையார் செஞ்சு அதில் குங்குமம் வைக்கணும். எந்த ஒரு காரியம் செய்யும்போதும் மஞ்சளில் பிள்ளையார் செய்கிறது ரொம்ப சிறப்பு. இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதனால் ஒரு மஞ்சள் பிள்ளையாரையும் வச்சுட்டு முதல் முதலாக நம்ம வந்து வைக்கக்கூடிய பொருள் பழம், வெத்தலை பாக்கு. வேறு ஃப்ரூட்ஸ்லாம் இருக்கு இல்லையா, ஆப்பிள், மாதுளை, கிரேப் இதெல்லாம் நான் கொஞ்சம் வாங்கி வச்சுக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு அவல் பொரி, பொரிகடலை, கொஞ்சம் சர்க்கரை எல்லாம் வச்சுட்டு எள் உருண்டை, அது மட்டும் இல்லாமல் ஒரு 2-3 வெரைட்டிஸாக டிசைனாட்டு நம்ம வந்து கொழுக்கட்டை செஞ்சு வச்சுருப்போம். ஒன்று வந்து தேங்காய் பூரணம், இன்னொன்று கடலை பருப்பு பூரணம்னு சொல்லிட்டு ஒரு 3 ஐட்டத்தில் செஞ்சு வச்சுருந்தேன். அதையும் வச்சுட்டு சுண்டல் பரிமாறுறோம். அது மட்டும் எல்லாத்தையுமே வச்சு பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஸோ இன்றைக்கி வந்து சதுர்த்தியை தீபாரணை காட்டி நாங்கள் சந்தோஷமாக கொண்டாடினோம். சதுர்த்தி மாலையோடு முடியுது, 3:30க்கோட முடிஞ்சிடுது.
எறும்பு பாரு எவ்வளோ.
அதனால் மேக்ஸிமம் நம்ம காலையிலே கும்பிட்றது மிகவும் சிறப்பானதாக இருக்கும். தீபாரணை காட்டி கும்பிட்டுட்டு எல்லாருக்குமே கொடுத்துட்டு நாங்களும் சாப்பிட்டோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதாவது டேஸ்ட்டு பார்க்காம நம்ம வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கு செய்யும்போது அது ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும். அதனால் இன்றைக்கி சதுர்த்தியில் நம்ம செஞ்ச கொழுக்கட்டையும் இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சேனல் பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே லைக் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. கருத்துக்களை கமெண்ட் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க. நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.